ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்து எழுந்திருக்கு. முன்னாள் கிரிக்கெட் கேப்டன் யாருமே இன்வைட் பண்ணல, அவங்களுக்கான ஆட்களை மட்டும் கூப்பிட்டுருக்காங்க. அதாவது india தோல்வியை கூட பார்த்தீங்கன்னா வந்து நல்லதுன்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இப்போ வருது. எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் நம்ம நாடு வந்து இன்னும் கொஞ்சம் mentally we have to be prepared அண்ணா. ஒரு சக்ஸஸையும் ஃபெயிலியரையும் ஹேண்டில் பண்ண நம்ம நாட்டுக்கு தெரியல அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்துங்கண்ணா. அஸ் அ கண்ட்ரி ஒரு சக்ஸஸையும் ஃபெயிலியரும் நம்ம ஆஸ்திரேலியாக்காரங்களை பாருங்க, பேட் கமின்ஸ் ட்ரோஃபி வாங்கினாரா? எத்தனை பேர் ஆஸ்திரேலியா ஏர்போர்ட்ல ரிசீவ் பண்ண வந்தாங்க? ஒருத்தர் கூட கிடையாது. அவர் பாட்டுக்கு போய் ஊபருக்கு பிடிச்சி அந்த கப் எடுத்துட்டு போயிருப்பார். இந்தியாவுக்கு அந்த மனப்பக்குவம் வரல. ஓவர் ஹைப், எல்லாமே ஹைப்பு தான் இங்க. ஒரு cricket match corporate control, IPL corporate control, football corporate control, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நாமளே ஹைப் பண்றோம். சினிமா 100 கோடி, இது 500 கோடி. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தாழ்மையான கருத்துனா சக்சஸையும் ஃபெயிலியரும் ஹேண்டில் பண்ணணும். இது ஒரு வேர்ல்ட் கப் மேட்ச் தானே, என்னென்ன இது தலை போச்சா? அடுத்த வேர்ல்ட் கப்ல ஜெயிக்கலாம், 2024 2020 வேர்ல்ட் கப்ல ஜெயிக்கலாம். ஒரு தோல்வியை வந்து இவ்வளவு விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. It's a game, it's a game. ஒருத்த ஜெயிப்பா, ஒருத்த தோத்து தான் ஆகணும். Australians had a better day. இதே வேர்ல்ட் கப் ஃபைனல்ல அடுத்த நாள் திரும்பி ஆடினீங்கன்னா india ஜெயிச்சிருக்கலாம். அந்த அன்னைக்கு Australia was better team, simple. அதோட ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு போயிடணும். ஸ்போர்ட்டுங்கிறது ரெண்டு பேரும் ஜெயிக்க முடியாது, ஒருத்தன் தான் ஜெயிக்க முடியும். ஆனா நம்ம நாட்டில் அந்த தோல்வியை வந்து அனலைஸ் பண்ணி இவங்க ஏன் வரல, அவங்க ஏன் வரல அப்படிங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லைங்கண்ணா. என்னை பொறுத்தவரை இந்த கிரிக்கெட் வளர்ந்ததுக்கு யார் காரணம்? அப்கோர்ஸ் நீங்க சொன்ன பேர் மொஹிந்தர் அமர்நாத்ல இருந்து, கபில் தேவ்ல இருந்து, தோனியிலிருந்து, கங்குலியிலிருந்து பெரிய பெரிய நபர்கள், அவர்களுக்கான மரியாதை இருக்கு. சௌரவ் கங்குலி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பிசிசிஐ president, Anil Kumble Karnataka state cricket association president, Javagal Srinath பிரசிடென்டா இருந்தாங்க. ஸோ அவர்களுக்கான இடம் இருக்கு. நாம் எதையும் யாரும் தட்டி பறிக்கலைங்கண்ணா. அதே நேரத்தில் பிசிசிஐ பொறுத்த வரைக்கும் நான் எப்படி கருத்து சொல்ல முடியுங்க? நான் இவங்களே கூப்பிடல, அவங்களே கூப்பிடல, எனக்கு தெரியாது. ஆனா என்னுடைய கருத்து, தோல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நம்ம நாட்டுக்கு வேணுங்கண்ணா. We should not get emotionally invested in the result. இது ஓகே, அடுத்த 2020 வேர்ல்ட் கப் அமெரிக்கால நம்ம ஜெயிப்போம். அப்ப என்ன பண்ணுவோம்? உடனே வந்து பெரேட் பண்ணி எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து நான் 2 நாள் சாப்பிடாம இருப்பேன். எப்படி ஆஸ்திரேலியா ஹேண்டில் பண்றாங்க பாருங்க. மேட்ச் முடிஞ்சுதா, அதுக்கப்புறம் 2020 ஃபோக்கஸ் பண்ணு. பேட் கமின்ஸ் போறானா, யாரு வந்து 10 பேர் கூட கொடி பிடிக்கல. ஸ்போர்ட்டை ஸ்போர்ட்டா பார்க்கணுங்கண்ணா, சினிமாவை சினிமாவை பார்க்கணும். இது எல்லாம் நம்ம ஹைப்பை கொடுத்து ஒரு பெரிய பூதமா வளர்த்தி வச்சிட்டோம். தோல்வி வரும்போது ஏத்துக்க முடியல.